ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான், ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரம், அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா நாலாம் இடத்திற்கு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி. குரு பகவானுக்கு ரெண்டு ஆதிபத்தியம். நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை கலத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுப்பார். இந்த குரு பகவான் அதனாலே கன்னிராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும். புத்திரகாரகன் குழந்தை கிடைச்சிடுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஒரு உயர்வு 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 உயர்வு. குரு பகவான் நாலு ஏழு கூடிய அதிபதி. அவர் இப்போ இது வரைக்கும் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகள் எல்லாம் கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை.
ஒரு பணவரவு இருந்தது, தொழில் வியாபாரம் மூலமாக ஒரு லாபம் இருந்தது, பணவரவு. அதேமாரி எஃப்டிலாம் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நிறைய முன்னேற்றங்கள், நல்ல வீடு வாங்கியிருக்கீங்க, இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, ஏகப்பட்ட நன்மைகள். அட போங்க சார், எவ்வளவு இருந்தும் குழப்பம் இருக்கே சார். இல்லாமல் இருக்குமா? ஜென்மராசியில் கேது இருந்துட்டு பிரச்சனை பண்ணினார்ல, இப்போ அவர் தானே இப்போ தான் வெளியில் போயிருக்கார். அதேமாதிரி ராகு ஏழாம் இடத்துல இருந்துட்டு குழப்பத்தை கொடுக்காம விட்டுருவாரா? அவர் இப்போ தான் கொஞ்சம் இறங்கி அப்படி ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். கரெக்டா? ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் நல்லது. பாவின்னா பாவ கிரகங்கள். இந்த இடத்துல பாவின்னு சொல்லப்படாது, பாவ கிரகங்கள்னு சொல்லப்படாது. ஏன்னா எல்லா கிரகங்களும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள வந்து பாவி இவங்கள வந்து இதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா இந்த விஷயத்தில் எதனால் அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்க, எப்போவுமே பாவிகள் அப்படின்னாலே சனி பகவான், அடுத்தது ராகு, கேது, முக்கியமாக இவங்க தான். அப்புறமா செவ்வாய் சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய் எதுக்காக அந்த மாதிரி சொன்னது அப்படின்னா, பூமியில் வந்து பிறந்ததே கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். நானாகட்டும் நீங்களாகட்டும் யாராக இருந்தாலும், ஒரு நாயாகட்டும் பூனையாகட்டும் எதாக இருந்தாலுமே எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அப்போ இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது சூரிய பகவானோட ஒளியை வாங்காததெல்லாம் பாவிகள்னு வச்சது. அதுக்காக தான் சூரிய பகவானுக்கே பார்த்தீங்கன்னா அரை சுபர்னு தான் சொல்கிறது. ஏன் அரை சுபர்? சயின்டிஃபிக் ஈஸி. என்ன, இப்போ வெயில் காலம், சித்திரை வைகாசி தகிக்கும், என்ன சொல்லுவீங்க? என்னையா இந்த வெயில் இப்படி பாடாப்படுத்துது, திட்டுறீங்களா திட்டலையா? எல்லாருமே திட்டுவோம். வந்து வீட்டுக்குள்ளே வந்து இல்லை ஆஃபீஸில் வந்து ஏசி போட்டால் தான் அபாடா அப்படிங்கிறோம். அதே அக்டோபர் நவம்பரில் என்ன குளுகுளுன்னு இருக்கியா சொல்கிறோம்ல. அடுத்தது ஜனவரி பிப்ரவரி, ஆக கிளைமேட்னாலே கிளைமேட்டு குளு குளுன்னு இருக்கியா, அப்படியே ஊட்டி மாதிரி இருக்குது சொல்கிறோம்ல. அதே சூரியன் தான் ஜனவரியில் இதில் வந்து ஜனவரி பிப்ரவரியில் நமக்கு கூலாக இருக்கிறவர் ஏப்ரல் மேலே தகிக்கிறார். ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை, கரெக்டா? அப்போ இந்த அசுபர் அப்படிங்கும்போது பத்தாம் இடத்துல ஒரு அசுபர் இருந்தால் நல்லது. ஆனால் சுபர்கள் இருந்தால் மாற்றங்களை கொடுப்பார். இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே மாற்றத்தை கொடுப்பார். என்ன மாற்றம்? இட மாற்றத்தை கொடுப்பார், வீடு மாற்றத்தை கொடுப்பார், நாடு மாற்றத்தை கொடுப்பார்.
இந்த மாதிரிலாம் ஒரு மாற்றத்தை இனிமையாக கொடுக்கக்கூடியவர். அதேமாதிரி உத்தியோகத்தில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். இல்லைன்னா ஒரு உத்தியோக உயர்வு கிடைக்கும், அதன் மூலமாகவே இடமாற்றம். ஆமாங்க, நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராகவே இருப்பீங்க. திடீர்னு குரு பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே மேனேஜர் போஸ்ட் கிடைச்சிரும். வேற இடம், வேற ரூம், வேற சேர், மாற்றம் தானே, முன்னேற்றமான மாற்றம் தானே. அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதேமாதிரி சில பேருக்கு உத்தியோகத்தில் ஒரு விரக்தி இருக்கும், என்னடா இந்த வேலை கடுமையாக செஞ்சுட்டு இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றமான ஒரு வேலை கிடைக்கும், ஏற்றமான ஒரு வேலை கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் கன்னிராசி என்பவர்களுக்கு விருத்தி அடையும். ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறதுக்காகவே அவங்க வந்து இந்த வேலையை விட்டுட்டு வேற தொழிலை ஆரம்பிக்கலாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம் இந்த ஜீவனத்துக்காகவே ஒரு மாற்றங்கள் இப்போ கிடைக்கும். ஐந்தாம் பார்வை குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகள் இருக்கு. சாதாரண ஏழாம் பார்வை நேராக உங்களை பார்க்கறது, ஐந்தாம் பார்வை இந்த சைடு, ஒன்பதாம் பார்வை இந்த சைடு. அது ரொம்ப விசேஷம். கரெக்டாக எப்போவுமே நான் உங்களை பார்க்குறது வேற, இங்கே இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிறவங்களும் உங்களை பார்த்தாக்க அவங்க பார்க்குறதே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன தான் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி. அப்போ ஐந்தாம் பார்வையாக உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பருங்க. ஏன்னா எப்பவுமே இரண்டாம் இடத்தை பொன்னானவன் பார்த்துட்டார், புத்திரகாரகன் பார்த்துட்டார், தனக்காரகன் பார்த்துட்டாருனாலே போதும். எப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் நான் தான் சொன்னேன், என்னங்க கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, ஒன்றும் இல்லை, உழைக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் நீங்கள் வேலைக்கு போகாமல் பணம் வரணும்னு நினச்சா நான் கூட அந்த மாதிரி இருந்துருவேங்க. எல்லாருமே வீட்டிலேயே உட்காந்துருவாங்க, பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா. கரெக்டாக? பென்ஷன் கூட வந்துடுச்சான்னு போய் பேங்க்கில் போய் பார்த்து வரணும். எழுந்து போய் பேங்க்கில் போயிட்டு வந்துடுச்சான்னு கேட்டு வரணும். அப்போ தான் பென்ஷன் கூட வந்திருக்கா வரலையான்னு தெரியும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு தனவரவு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகள் அற்புதமாக நிறைவேற்றக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஒத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புதன், புதனுக்கு அதிபதி பெருமாள். அதுக்காக தாங்க திருப்பதிக்கு போகிறாங்க. பெருமாள் அனுகிரகம் கிடைக்கும், துட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு கோடிக்கணக்கில் கொட்டுறாங்க. எதுக்காக கொட்டுறாங்க? நமக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான். அவர் நமக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லட்டும், எவனாவது ஒருத்தன் திருப்பதி போறானா பாருங்க, ஒருத்தன் கூட போக மாட்டான். அவரால் ஒரு நன்மையும் கிடையாது, பைசாவை பிடுங்கின்றுவார் அப்படின்னு ஒரு இது இருக்கட்டும். பெருமாளை எவரும் கூட திரும்பி பார்க்க மாட்டான். எப்பவுமே இந்த கலியுகத்துல நீங்க நம்ப வேண்டிய தெய்வங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கலியுகத்துல மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் நம்ம இப்ப காப்பாற்றும். அதுக்காகத்தான் மலை மேல இருக்கிற கோவிலெல்லாம் இப்ப வந்து பெரிய லெவல்ல பேசப்படுறது. சபரிமலை, திருப்பதி, அதேமாதிரி அம்பாள் கனகதுர்கா. எல்லா அம்பாளுக்கும் கிடையாது, எல்லா அம்மனுக்கும் கிடையாது, கனகதுர்காவுக்கு மட்டும் விசேஷம். முருகன் இப்ப தமிழ் கடவுள், இங்கிலீஷ் கடவுள்னு சொல்லி க இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தமிழ் கடவுள் முருகன், ஏன்னா மலை மேல் இருக்கக்கூடியவர் முருகன், அதனால தான் முருகனுக்கு அவ்வளவு பவர்.
அடுத்தது இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அற்புதமாக பூர்த்தி பண்ணுவீங்க. ஐந்தாம் பார்வையா குரு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால, அடுத்தபடியாக ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்குறார். இரண்டு நான்கு ஆறு போருங்க, சூப்பருங்க. இரண்டு தனவாக்கு குடும்பஸ்தானம், ஐந்தாம் பார்வை. ஏழாம் பார்வை சுகஸ்தானம். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இப்போ கிடைக்கும். உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்களின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் நின்று எல்லா வேலையும் செய்வீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதேமாதிரி இந்த சமூக அந்தஸ்தில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும் கண்டிப்பாக. அதேமாதிரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள், ஆடை, அப்புறம் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பணம் நிறையா இருக்குது, கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, ஆனால் இடம் அமைய மாட்டேங்கிறது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில், ஏன்னா ஜீவனம், ஜீவனத்தில் என்னென்ன அடிப்படை இருக்கோ அதெல்லாம் முன்னேற்றம் இருக்குங்க. ஜீவனம்னாலே உத்தியோகம், தொழில், வியாபாரம். ஏன்னா காசு எப்படி வரணும், அது வந்தால் தான் ஜீவனம். ஜீவனம்னா சாப்பாடுன்னு அர்த்தம். அதுதான் சம்பளம் அப்படிங்கிறது கூட கூலின்னு சொல்ல மாட்டாங்க, சம்பளத்துக்கு வந்து ஜீவனம்னு சொல்லுவாங்க. ஜீவனம் வந்துடுச்சா அப்படின்னு, ஜீவனம் வந்துடுச்சான்னா சம்பளம் வந்துடுச்சான்னு அர்த்தம். அப்போ இந்த ஜீவனம் விருத்தி அடையும் ஒன்பதாம் பார்வையா பகை ருண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால கடன் சுமை குறையும். வருமானம் வந்தாலே கடன் அடைக்கலாம்ல, ஆனால் அடைக்கணும். அடைக்க மாட்டேன்னு சொல்லி ஜாலியாக செலவு பண்ணினா அப்புறம் கடன் அப்படியே தான் வந்துகிட்டு இருக்கும். ஸோ கடன் அடைக்கணும். ஆக குருவின் சுப பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. இருக்கும் ஸ்தான பலம் சுமார் அப்படின்னாலும் குருவின் பார்வை பலம் உங்களை மிக பிரம்மாண்டமான அளவிற்கு ஒரு சந்தோஷமான எல்லைக்கு கொண்டு செல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.